அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பத்தாம் வகுப்பு கணித புத்தகத்தில் இயற்கணிதம் பாடத்தில் இருபடிச் சமன்பாடுகளின் வரைபடம் வரைதல் அந்த தலைப்பில் பயிற்சி மூணில் பதினாறில் உள்ள ரெண்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். ரெண்டாவது கணக்கு y equal to x square minus நாலு வரைபடம் வரைந்து அதனை பயன்படுத்தி x square minus x minus பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டை தீர்க்கவும். இந்த கணக்கில் இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு y equal to x square minus நாலுக்கு வரைபடம் வரையணும். இப்போ அதற்கு முதல்ல நம்ம அட்டவணையை தயார் செய்து கொள்வோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் குணகம் ஜீரோவாக இருக்கிறதுனால minus b by two a வந்து ஜீரோ தான். அப்போ இந்த பக்கம் நாலு அந்த பக்கம் நாலு எடுத்திருக்கோம், வளைவரை நல்லா சமச்சீராக வரணுங்கிறதுக்காக. இப்போ மைனஸ் நாலுலேருந்து ப்ளஸ் நாலு வரைக்கும் எக்ஸ் மதிப்புகள் எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்தது என்ன வேணும் நமக்கு? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு இந்த இரண்டு நிறைகளை எழுதிக்குவோம். Y equal to x square minus நாலுக்கு ஒரு நிறை. இப்போ எக்ஸுக்கு மைனஸ் நாலு அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் என்ன? மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் நாலு பதினாறு, மைனஸ் மூணு ஸ்கொயர்னா ஒன்பது, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் நாலு, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ஜீரோ ஸ்கொயர் ஜீரோ, ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் நாலு, மூணு ஸ்கொயர் ஒன்பது, நாலு ஸ்கொயர் பதினாறு. அதற்கப்புறம் மைனஸ் நாலுங்கிறது மாறிலிங்கிறதுனால அதை எல்லா கட்டத்துலையும் மைனஸ் நாலுன்னு எழுதிக்கிறோம். இப்போ y equal to x square minus நாலுக்கு விடை வேணும் நமக்கு. அப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு இது ரெண்டையும் கூட்டணும். அப்போ பதினாறு மைனஸ் நாலு பன்னெண்டு, ஒன்பது மைனஸ் நாலு ஐந்து, நான்கு மைனஸ் நாலு ஜீரோ, ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் மூணு, ஜீரோ மைனஸ் நாலு மைனஸ் நாலு, ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் மூணு, நாலு மைனஸ் நாலு ஜீரோ, ஒன்பது மைனஸ் நாலு ஐந்து, பதினாறு மைனஸ் நாலு பன்னிரெண்டு. இப்போ நமக்கு y equal to x square minus நாலுக்கான அட்டவணை கிடைச்சிருச்சு. அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்? எதை தீர்க்கணும்? X square minus x minus பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோங்கிற சமன்பாட்டை தீர்க்கணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா y equal to x square minus நாலு அதிலிருந்து x square minus x minus பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோவை கழிக்கணும். Y equal to x square, இதில் எக்ஸ் குணகம் இல்லாதனால ஜீரோ எக்ஸ்னு எழுதிக்குவோம். X square plus zero x minus நாலுன்னு இதை மாற்றி எழுதிக்குவோம் இந்த வடிவத்தில். அதற்கு பிறகு இந்த சமன்பாட்டை இடதுகை பக்கத்தை வலதுகை பக்கமும் வலதுகை பக்கத்தை இடதுகை பக்கமும் மாற்றி எழுதிக்கிங்க. அப்போ zero equal to x square minus x minus பன்னெண்டுன்னு வரும். இதுலேருந்து இதை கழிக்கணும்னா குறியை மாற்றி கூட்டணும். Y minus zero y, x square minus x square zero.
இப்போ ஜீரோ இதுக்கு குறிய மாற்றிங்கன்னா ப்ளஸ் எக்ஸ்னு வந்துடும். இப்போ ஜீரோ ப்ளஸ் எக்ஸு எக்ஸ் தான். அதுக்கப்புறம் மைனஸ் நாலு இதுக்கு குறிய மாற்றிங்கன்னா ப்ளஸ் பன்னெண்டு. இப்போ மைனஸ் நாலு ப்ளஸ் பன்னெண்டு விடை வந்து ப்ளஸ் எட்டு. இப்போ இதுக்கு என்ன விடை கிடைக்குது? Y equal to x plus எட்டுன்னு ஒரு சமன்பாடு கிடைக்குது. இது ஒரு நேர்கோட்டை குறிக்கும் சமன்பாடு. இதுக்கு நம்ம அட்டவணை போடணும். அடுத்தது இந்த y equal to x plus எட்டு, இது ரொம்ப எளிமையாக நம்ம நேர்கோட்டினுடைய சமன்பாட்டுக்கு அட்டவணை போட்டுடலாம். என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தா எக்ஸோட எட்டு கூட்டுது. இப்போ நம்ம நம்பர் வந்து மைனஸ் நாலுலேருந்து ப்ளஸ் நாலு வரைக்கும் எடுத்துக்கலாம், அல்லது ரெண்டே ரெண்டு புள்ளி குறித்து கூட இந்த கோட்டை கரெக்டாக போட்டுடலாம். இப்போ ரெண்டு புள்ளின்னா ஜீரோ போட்டிங்கன்னா இங்கே எட்டுன்னு வந்துடும், ஒன்று போட்டால் ஒன்பது வந்துடும். இப்போ ஜீரோ கமா எட்டு ஒன்று கமா ஒன்பதுன்னு ரெண்டே ரெண்டு புள்ளியை குறித்து இந்த நேர்கோட்டை ஃபுல்லாக போட்டுடலாம். இதில் இருக்கிறது வந்து மைனஸ் நாலுலேருந்து ப்ளஸ் நாலு வரைக்கும் நான் எழுதியிருக்கிறேன். மைனஸ் நாலு ப்ளஸ் எட்டுன்னா ப்ளஸ் நாலு, மைனஸ் மூணு ப்ளஸ் எட்டுனா ப்ளஸ் அஞ்சு, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் எட்டுனா ப்ளஸ் ஆறு, மைனஸ் ஒன்று ப்ளஸ் எட்டுனா ஏழு, ஜீரோ ப்ளஸ் எட்டுனா எட்டு, ஒன்று ப்ளஸ் எட்டு ஒன்பது, ரெண்டு ப்ளஸ் எட்டு பத்து, மூணு ப்ளஸ் எட்டு பதினொன்று, நாலு ப்ளஸ் எட்டு பன்னெண்டு. இதனுடைய வரைபடம் நேர்கோடாக இருக்கும். இப்போ நம்ம படத்தை பார்த்துருவோம். முதல்ல y equal to x square minus நாலு இதனுடைய அட்டவணை இருக்குது. அந்த புள்ளிகளை எழுதிக்குவோம். இந்த புள்ளிகளை வரைபடத்தாளில் குறிப்போம். முதல்ல எக்ஸ் அச்சை வரைஞ்சிக்கிங்க, அதில் புள்ளிகளை கீழ்ப்பக்கம் குறிச்சிக்கிங்க. ஒய் அச்சை வரைஞ்சிக்கிங்க, ஒய்ன்னு எழுதுங்க, அதில் இடதுகை பக்கம் குறிச்சிக்கிங்க. இதுக்கு அளவு திட்டம் என்ன எடுத்துருக்கிறோம்னா எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு தான் எடுத்திருக்கோம், ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு அலகுன்னு எடுத்து கணக்கு போட்டிருக்கோம். அதை எழுதணும், அதுக்கு மதிப்பெண் உண்டு. அடுத்தது இந்த புள்ளிகளை ஒன்று ஒன்றா குறிப்போம். மைனஸ் நாலு கமா பன்னிரெண்டு, இப்போ மைனஸ் நாலு எக்ஸ் அச்சில் இடது கை பக்கம் பன்னெண்டு தோ இருக்குது, மைனஸ் நாலு கமா பன்னெண்டை குறிச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்தது மைனஸ் மூணு கமா அஞ்சு இங்கே இருக்குது, மைனஸ் மூணு கமா அஞ்சு அதை குறிச்சிக்கிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு கமா ஜீரோ எக்ஸ் அச்சின் மீது அமையும் குறிச்சிக்கிங்க. அதுக்கு அடுத்தது மைனஸ் ஒன்று கமா மைனஸ் மூணு, அப்போ இங்கே வந்துடும் அது மைனஸ் மூணு இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்தது ஜீரோ கமா மைனஸ் நாலு அது ஒய் அச்சின் மீது அமையும் இந்த இருக்கு பாருங்கள் குறிங்க. அதுக்கப்புறம் ஒன்று கமா மைனஸ் மூணு இங்கே இருக்கும் குறிச்சிக்கிங்க, இந்த இடம் ஒன்று கமா மைனஸ். அதுக்கப்புறம் ரெண்டு கமா ஜீரோ எக்ஸ் அச்சின் மீது அமையும் குறிச்சிக்கிங்க. அடுத்தது மூணு கமா ஐந்து இந்த பக்கம் நாலுக்கு ஆறுக்கு நடுவில் அஞ்சு, மூணு கமா அஞ்சு இங்கே இருக்குது குறிச்சிக்கிங்க. அடுத்தது நாலு கமா பன்னிரெண்டு இங்கே இருக்குது குறிச்சிக்கிங்க. குறிச்சாச்சா? இப்போ வந்து பென்சிலை வச்சு இந்த புள்ளிகளை இணைச்சி இழைவான வளைவரையாக வளையணும். அதை வரைஞ்சிட்டு அதில் அந்த பேரை எழுதிக்கலாம் நீங்கள். இப்போ அடுத்தது y equal to x plus எட்டுங்கிற நேர்கோட்டினுடைய அட்டவணை இங்கே இருக்குது. இதில் ஏதேனும் ரெண்டு புள்ளியை நம்ம குறிச்சா போதும். ஜீரோ கமா எட்டு இங்கே இருக்குது பாருங்கள், ஒய் அச்சின் மீது அமையும். அடுத்தது ஒன்று கமா ஒன்பது, ஒன்றுலேருந்து இங்கே ஒன்பது இதை குறிச்சிங்க. இல்லை ரெண்டு கமா பத்தை குறித்தாலும் ஓகே. இந்த இடத்துல இது ரெண்டையும் இணைச்சி ஸ்கேலை வச்சு கோடை போட்டுருங்க. கோடை போட்டாச்சா? அப்போ நமக்கு வந்து y equal to x plus எட்டுங்கிற நேர்கோட்டுக்கான கோடு கிடச்சிருச்சு. இது ஸ்கேல் வச்சு நல்லா போட்டுக்குங்க. இந்த வளைவரையும் நேர்கோடு எங்கே வெட்டுதுன்னு பாருங்கள். இந்த புள்ளியில் வெட்டுது. இப்போ மைனஸ் மூணு கமா அஞ்சுங்கிற புள்ளியிலையும் இந்த பக்கத்தில் நாலு கமா பன்னிரெண்டுங்கிற புள்ளியிலையும் வெட்டுது. இதனுடைய எக்ஸ் தூரம் எவ்வளோன்னு அப்படியே கோடு போட்டு கீழே பார்ப்போம். மைனஸ் மூணு.
அதுக்கடுத்து இந்த பக்கம் எக்ஸ் தூரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு. இப்போ நேர்கோடானது தீர்வு பார்த்துருவோம். தீர்வு நேர்கோடானது பரவளையத்தை மைனஸ் மூணு கமா அஞ்சு மற்றும் நாலு கமா பன்னிரெண்டு என்ற புள்ளிகளில் வெட்டுவதால் x square minus x minus பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோவின் தீர்வு என்ன கிடைக்கும் இங்கே இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணு கமா எக்ஸ் ஈக்குவல் டு நாலு. புரியுதுங்களா? நன்றி.